sri bakiya vinayagar கோவிலில் 33m aandu varushabishega vila வெகு விமர்சையாக நடைபெற்றது. Shankar Nagar Ganapathi mill colony Sri Bakiya Vinayagar, Sri Anjaneyar Swami, Arasu Vembu Vinayagar, Rahu matrum Kethu Thirukovil 33m aandu varushabishega vila வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் காலை 7:30 மணி அளவில் மங்கள இசை மற்றும் 8:25 மணிக்கு கணபதி ஹோமம் மற்றும் 10 மணி அளவில் மகா abishegam மற்றும் 10:35 மணி அளவில் விமான கோபுரங்களுக்கு varushabishegam, அதனைத் தொடர்ந்து sirappu alangaram, அர்ச்சனை, theebaraathanai மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மதியம் 11:35 மணி அளவில் மகேஸ்வர பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை 5 மணி அளவில் பொங்கலிடுதல் மற்றும் இரவு 7:05 மணி அளவில் புஷ்பாஞ்சலி, theebaraathanai, பிரசாதம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஸ்ரீ கணபதி மில்ஸ் கம்பெனி நிர்வாக இயக்குனர் ராஜேந்திரன், திருமதி அமுதா ராஜேந்திரன் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு விழாவினை ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார்கள். ராமனையன் அவர்கள் வருஷாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி வைத்தார். HM டெக்ஸ்டைல்ஸின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன் மற்றும் சரஸ்வதி பேச்சு பாண்டியன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் சண்முக சுந்தரம், பால்ராஜ், பாலகிருஷ்ணன், முத்துக்குமார், பலராமன், மணிகண்டன் மற்றும் கவுன்சிலர் விஜயலட்சுமி பெருமாள் சுவாமி மற்றும் கோவில் நிர்வாகி ராஜகுரு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
வனமாலை ஸ்ரீமன்னாராயண வாசுதேவா அபிரக்ஷது. பரமேஸ்வர சந்தோஷம் சர்வம் குமாரம் மங்களம் பிரணமாம். சதாகாரம் பஜசைனாம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசம் மேகவர்ணம் சுபாகம் ஸ்மிதாரம் கமலநயனம் யோகி வித்யானந்தம் வந்தே விஸ்வம்பரேகம்.
ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம்
GMC.
தமிழக வெற்றி கழகம் தளபதி, எங்கள் தளபதி வெற்றி தலைவர் தளபதி அவர்களுக்கு வணக்கம். எங்கள் அண்ணன் பூச்சல் அவர்களுக்கு வணக்கம். எங்கிட்ட மரண சேர்ந்த சஜியன் அவர்களுக்கும், அப்புறம் எங்களுடைய இணைச் செயலாளர் பைசல், இணைச் செயலாளர் அவர்கள் ஜான் அவர்களுக்கும், என் பைசல் ரகுமான் பொருளாளர் அவர்களுக்கும் இங்கே எங்களுக்கு இந்த அழைப்பை கொடுத்து எங்களை அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கோயில் ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா சிறப்பா நடந்திருக்கு. இந்த கோயில் வந்து 30 வருஷத்துக்கு மேல இருக்க ஒரு கோயில்னு சொன்னாங்க. இங்க வந்து கலந்துக்கிறதுல எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாவும் இன்னைக்கு ரொம்ப மன நிறைவோட கோயில்ல சாமி கும்பிடுறாங்க. எல்லாரோட வேண்டுதலும் எல்லாருக்கும் நீண்ட ஆயுளும் எல்லாம் கிடைக்கணும் நாங்க பிரார்த்திக்கிறோம். நன்றி.
தமிழக வெற்றி கழகம் நம்ம தளபதியினுடைய ஒரு ஆசையுடன், நல்ல ஆசையுடன் இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறோம். எல்லாரும் அவங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தோம். நல்ல சிறப்பாக நடந்தது. இந்த கோயில் விழாவுக்கு வந்ததற்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல நீண்ட ஆயுளையும் நல்ல சுகத்தையும் இந்த அம்மா கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தளபதிக்கும் இந்த 2026 இந்த கண்டிப்பா வெற்றி பெறணும் என்று கேட்டு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து ததா சிவோ. கணானாம் கணபதகம் மகாஜனே கபிங்கவேணாம் உபவஸ்ரவசவந்தே கராஜ பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான. ஓம் சத்யோ.
ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாதி சத்யோ ஜாதாத்மை நமோ நமः. பவே பவேனாதிபதி பவஸ்வவான் பகோத்பவாய நமः. தேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம். ஓம் வித்யாய சோமாய மங்களாய புதாய சர்வசுந்தர இப்ரத்ய காங்கமே கிரணமே நமோ நமः. ஸ்வாஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சர்வசுந்தர இப்ரத்ய காங்கமே கிரணமே நமோ நமः. ஸ்வாஹ. ஓம் சத்யோ ஜாதம் மூர்த்திகே.
வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் வெங்கட சுந்தரேசன்.
உங்க பேர் சார்?
பெருமாள் சாமி.
இந்த கோவில் விசேஷம் எப்படி சார் இருந்துச்சு?
இந்த கோயிலோட விசேஷம், நான் 45 வருஷமா இங்கதான் இருக்கேன். இந்த கோயிலோட, இந்த விநாயகரோட, பாக்கிய விநாயகரோட கோயில் எல்லாரோட சிறப்பும் எது வந்தாலும் இந்த கோயில் எந்த நியமம், எந்த காரியமும் நல்லா வெற்றி தான் வந்து. இங்க வந்து ஆஞ்சநேயர், விஸ்வாமித்திரர், ஆதிநாராயணன், கடவுள் எல்லாமே இப்போ வச்சிருக்கோம். 45 நல்லா இங்க இருந்தது நல்ல கல்வி, வேலை வாய்ப்புகள். இங்க வந்துட்டு போனவங்க எம்பி எம்எல்ஏவோட ஆயிருக்காங்க. இந்த நம்ம விநாயகர் ஆசீர் வாங்கிட்டு போனவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. வர்றவங்க இந்த வருஷம் வருஷம் நல்லா விழாவும் நல்லா நடக்குது, வருஷம் வருஷம் நடக்குது. இதோட சேர்ந்து விஸ்வாமித்திரர் இருக்காரு. இது பெரிய விஸ்வாமித்திரர் விஜயாபதி கோயில இந்த ஒரு முதலாளியுடைய கோயில், அங்க பெரிய கோயில் ராதாபுரத்துல பெரிய கோயில் விஜயாபதி ராஜரிஷி அங்க சிவன் இருக்காரு, பார்வதி, அவங்க இந்த முதலாளி நல்லா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இருக்கிற ஜனங்க நல்லா இருக்கு. இங்க இருந்து போனவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, யாரும் குறை கிடையாது. வந்தவங்க எல்லாரும் வந்தவங்க எல்லாம் சிறப்பு சாமி கும்பிட்டு சிறப்பா பண்ணி கொடுத்துட்டு போனோம்.
இதுல வந்து ரொம்ப ஃபேமஸான சாமி வந்து bakiya vinayagar தான்.
நம்ம பாக்கிய விநாயகர், பாக்கிய விநாயகரை பத்தி சொல்லுவாங்க.
அவரை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாமா சார்?
நாங்க அந்த கோயில் கட்டும் போது நான் ஆரம்பத்துல இருக்கேன். நான் தான் கல் நாங்கெல்லாம் பால் ஊற்றி செய்யுங்க. அந்த வருஷமே அருமையான ஒரு நிகழ்ச்சி, நல்ல அதாவது ரொம்ப இதாக வந்தது. நல்ல விரிவாக்க இடங்கள்லாம் கொடுத்து முதலாளி நல்லபடியாக ஆக்கி ஏகப்பட்ட வசதி வாய்ப்பு இந்த பாக்கிய விநாயகர் வச்சவனால நல்லா எல்லாமே வெற்றிகரமா இருந்தது. நாங்கள் 3000 தொழிலாளி வேலை பார்த்தாங்க. மூணு இடத்துல, ராஜபாளையத்துல இருக்கு, விருதுநகர்ல இருக்கு, எல்லாமே அருமையா 3 இடத்துலயுமே இதே மாதிரி 3 இடத்துலயும் பழைய விநாயகர் கோயிலை கட்டியிருக்காங்க, ஸ்கூல் வச்சிருக்காங்க, எல்லாம் நல்லா நடத்துறாங்க. ஆனா அந்த விநாயகர் ஒரு இடத்துல அங்க ஆரம்பிச்சதுதான் எல்லாம் நல்லா சிறப்பா போயிடுச்சு. 35 வருஷம் யாரு வந்து இங்க போய் சாமி கும்பிட்டு போனாலும் அது வெற்றி தான்.
உங்களுக்கு இவ்ளோ கிடைச்சிருக்கு இந்த விநாயகர் வச்சு, அவ்வளவு அதுக்கு நீங்க எவ்வளவு பெருமைப்படுறீங்க சார்?
ரொம்ப பெருமைப்படுத்தாங்க. எனக்கு ஒண்ணுமே, நாங்கெல்லாம் ஒண்ணும் தெரியாம வந்து இந்த விநாயகர் இங்க வந்த பிறகு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கேன், இன்னைக்கு வந்து நான் கவுன்சிலரா இருக்கேன். அவங்க இந்த விநாயகருடைய 3 இடத்துல கவுன்சிலரா இருக்காங்க.
கவுன்சிலர்
ஆமா, நான் தான் கவுன்சிலர்.
லவ்
இந்த அம்மா கவுன்சிலர், என் வீட்டு
நீங்க கவுன்சிலரா?
அவங்க. அதனால இந்த விநாயகரோட நல்லபடியாக எந்த வந்தா நல்ல வெற்றி. நீங்க வந்து சிறப்பு ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
உங்க டிவிக்கு ரொம்ப மிக மிக ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
பிறந்து வளர்ந்த எல்லாமே இங்கே தான். ஒரு 20 வருஷமா அந்த கோயிலில் இங்கே தான் இருக்கேன். பக்கத்துல தான் வீடு எல்லாமே. ஸோ நான் 20 வருஷமா ஒவ்வொரு வருஷமும் கும்பாபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். இந்த வருஷம் வந்து அதோட சிறப்பாக நடந்திருக்கு. இப்போ புதுசாக வந்து விஸ்வாமித்திரர் கோவில் ஒரு சிலை வந்து இங்கே எடுத்து வச்சிருக்கோம். அந்த விஸ்வாமித்திரர் கோயில் இந்தியாவிலே வந்து ராதாபுரம்ல ஒரு கோயில் தான் இருக்கு. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக வந்து இங்கே தான் நிறுவிருக்கோம் இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பெருமை வாய்ந்த தருணம் இந்த வருஷம் வந்து. இந்த வருஷம் ரொம்ப கொஞ்சம் கிராண்டா செலிப்ரேட் பண்ணியிருந்தோம்.
இந்த கோவில்ல மொத்தம் எத்தனை சுவாமிகள் இருக்காங்க?
மொத்தம் இப்போதைக்கு 5 சுவாமிகள் இருக்காங்க. அது போக வந்து ஒரு சின்ன சிலை ஒன்று இருக்கு. நம்ம அதுக்கு அடுத்த வருஷம் பிரதிஷ்டை பண்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
முருகர் பள்ளி தெய்வான வைக்க போறாங்க.
அந்த முருகர்
வள்ளி தெய்வான
பள்ளி தெய்வான பக்கத்துல இருக்கும்.
வைக்க போறோம்.
நம்ம
அது பக்கத்துல இடம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்ச பிளான் பண்ணி
அடுத்த வருஷம் இதே விசேஷம் நடக்கும்போது நீங்க கண்டிப்பா வள்ளி தெய்வான சிலை இங்க வச்சிருக்கணும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க எவ்வளவு ஒத்துழைச்சு உங்க டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி sir.
ஆமா, அது
Thank you sir. Thank you.
Mayur TV உங்களுக்கு அந்த இடத்துல உள்ளவங்களுக்கும் அதுல உள்ள எல்லாருக்கும் நாங்க எங்களுடைய கோயிலுடைய மக்களுடைய எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
இந்த pillaiyar கோயிலுக்கு வந்து நான் வந்து சாமி கும்பிட வந்தேன். இவர் வந்து எல்லா வரத்தையும் கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுப்பாரு. திரும்ப எடுத்துக்கிட்டேன்னா திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணத்தை வந்து நடத்தி வைப்பாரு. கிரகங்களை நீக்கி வைப்பாரு. எந்த ஒரு காரியம்னாலும் நினைத்த காரியத்தை வந்து முடிச்சு வைப்பாரு. சிவபெருமானுக்கு மூத்த பிள்ளை, எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். நம்ம பார்வதி தேவியின் மூத்த பிள்ளை, அவன் வந்து சொன்ன சொல்லி என்னைக்கும் தப்பாது, நல்லதுதான் செய்யணும்னு சொல்லி இந்த பூமியில இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டவன் அருளால, இந்த ஹரிராமன் அருள்னாலையும் இந்த ஆதிசக்தி அருளாலையும் உலகத்துல நல்ல காரியங்களே நடக்கும் என்று நான் சொல்லிடுறேன். நல்லபடியே வந்து மேலே வந்து நோய் நொடி இல்லாம காப்பாத்தி கொடுப்பாங்க. ஆண்டவன் அருள்னால எல்லா மக்களையும் நோய் நொடி இல்லாம காப்பாத்தி கொடுப்பேன்னு ஆண்டவனும் இந்த பிள்ளையாரப்பனும் அருள் புரியுதாங்க. நீங்க வந்து விநாயகரை வந்து கும்பிடுங்க. எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் எந்த நோய் நொடி இல்லாமல் காப்பாத்தி விநாயகரப்பன் கொடுப்பான் என்று உத்தரவு கொடுக்கிறான்ப்பா.
உங்க பேர் சார்?
என் பேர் முருகப்பெருமாள்மா.
நன்றி சார்.
தானி தர்மாணி பரமான்யா சன்னே தேகநாத வகிபான சுபந்தே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः சாத்யா சந்தி தேவாः. ஓம் நமோ பகவதே ஸ்ரீனிவாசாய மங்களம். சாதாரணம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி கிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பகவைகரம் சர்வலோகைகநாதம் மேகஷ்யாம பீதகௌசேகவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌசுகோர் வாசிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணு வந்தே சர்வலோகைகநாதம். வனமாலை கலிசாங்கே சக்கரை சக்கரை ஜனந்தகை ஸ்ரீமநாராயண தத்த வாசுதேவோபயசது வனமாலை கலிசாங்கே சக்கரை சக்கரை ஜனந்தகை ஸ்ரீ.
அரசு வேண்டு விநாயகமூர்த்தி சுவாமினே நம. நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ பிரச்சோதயாத். ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா சிவோமே ராஜாதி ராஜாய பிரதங்க சாகினே நமோ விஜம் வைஸ்ரவணாய பிரமேகம் மேகா மார்க மகமா இலக்கியம் காமே சர்வமே சர்வதோதயாதி ஹேராஜ வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்.
இருக்கிற வரத்தை ஆண்டவன் கொடுக்குறான். நாங்களும் நல்லா இருக்கோம், அவங்களும் நல்லா இருக்காரு.
அவரும் நல்லா இருக்காரு. வேண்டிய வரம் கொடுக்குறான்.
நல்லபடிக்கு போகுதுப்பா.
நல்லா இருக்கு.
இந்த கோவில்ல நடந்த பூஜை எல்லாம் நல்லா இருந்துச்சாமா?
செழிப்பா தான் இருக்கு. நல்லா இருக்கு.
பூஜையெல்லாம் எப்பயுமே சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
நல்லபடிக்கு கொண்டாடுவாங்க.
நம்ம நினைச்ச வரம் தருவார்.
மார்கழியில 30 நல்லா கொண்டாடுவோம். நாங்களும் எங்க வீட்டுல இருந்து வஸ்திரம் எல்லாமே எடுத்து கொடுத்து சிறப்பா கொண்டாடுவோம்.
ஓகே, நன்றி.
சரி, ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
எல்லாத்துக்குமே இதே ஊர் தானா?
ஆமா.
சரி, இதுக்கு முன்னாடி இத மாதிரி டிஷர்ட் எல்லாம் வாங்கிருக்கீங்களா? குரூப்பா ஃபர்ஸ்ட் டைமா வாங்கிருக்கீங்களா? இந்த டிஷர்ட் செலக்ஷன் யார் பண்ணா?
ஆமா.
இந்த கலர் செலக்ஷனு எல்லாத்துக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே டிஷர்ட் பிடிச்சிருந்துச்சா?
நாங்க எல்லாருமே.
ஃபர்ஸ்ட் டைமா போட்டிருக்கீங்க, எப்படி இருக்கு ஒரு குரூப்பா டிஷர்ட் போடுறது அப்படின்றது வந்து ஒரு மெமரபிளா இருக்கும். நாளைக்கு இந்த போட்டோஸ் நீங்க பார்த்தாலும் உங்களுக்கு இந்த கோவில்ல நடந்ததுதான் ஞாபகம் வரும். அப்படி உங்களுக்கு இங்க ஏதாவது மெமரிஸ் நீங்க வந்ததுல இருந்து உங்களுக்கு கிடைச்சதா?
ஆமா, போன வருஷமும் இந்த மாதிரி வருஷாபிஷேகம் வந்துச்சு. டான்ஸ் ஆடணும், சந்தோஷம்.
சந்தோஷமா இருந்துச்சு. போன வருஷம் வந்து பாய்ஸ் எல்லாருமே குரூப்பா ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அப்ப எங்களுக்கும் தோணுச்சு நாங்களும் போடணும்னு. அந்த அன்னைக்கு இந்த வருஷம் எங்களுக்கும் ஆசை இருந்துச்சு, அதனால நாங்க பண்ணியிருந்தோம்.
அடுத்த வருஷம் கண்டிப்பா இதே மாதிரி டிஷர்ட் குரூப்பா வாங்குவீங்களா? அடுத்த வருஷம் இதை விட பெருசா பண்ணணும்னு ஏதாவது பிளான் வச்சிருப்பீங்கல்ல? அடுத்த வருஷமும் டிஷர்ட் தான் பண்ண இருக்கீங்களா இல்ல சாரி? டிஷர்ட் தான். அப்படியே ஒரு வைபாவே இருக்கணும் என்ன. சூப்பர். அடுத்த இந்த கோவில்ல வந்து நீங்க வந்து பூஜை எல்லாம் பாத்திருப்பீங்க, நிறைய நிகழ்ச்சியில இங்க நடந்தது. அதுல உங்களுக்கு பர்சனலா பிடிச்சிருந்த சாமி எப்பவுமே நீங்க கும்பிடுவீங்க, அந்த சாமிகிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சது, அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, அது ஏதாவது சொல்லலாமா?
தமிழ் டெஸ்ட்ல ஃபுல் மார்க் வாங்கணும்னு வேடிக்கினேன், அதே மாதிரி நடந்துச்சு. நான் எக்ஸாம்ல நிறைய மார்க் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடந்துச்சு.
எல்லாருமே இதே ஊர் தானா, ஏதாவது வேற ஊர்ல இருந்து வந்திருக்கீங்களா?
இதே.
எனக்கு வந்து வேற.
உங்களுக்கு வேற ஊரா? வேற ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க. இந்த ஊரோட வைப், இந்த கோவில் ஃபெஸ்டிவல் இதே மாதிரி நீங்க இருந்த ஊர்லயே கோவில் ஃபெஸ்டிவல் எல்லாம் நடக்குமா?
நான் பாம்பேல இருந்து வந்திருக்கேன். பாம்பேல இருந்து ஃபர்ஸ்ட் வந்தது வந்து பாம்பேல இது மாதிரிலாம் எதுவும் நடந்ததே கிடையாது. ஸோ இது வந்து எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான். அது நான் சொந்த ஊர்ல சுத்தமில்லை எனக்கு, அங்க வந்து நடத்திருக்காங்க. அது நான் கொஞ்சம் அவ்வளோ பார்க்கல. பட் வந்து இது வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாவே இருந்துச்சு. இங்க வந்து எல்லாருமே அங்க வந்து ஷர்ட்லாம் போடுவாங்க, அங்கெல்லாம் பண்ணுவாங்க. பட் வந்து லேடிஸ் யாரும் தனியாக பண்ணதில்ல. ஸோ நாங்களும் கேர்ள்ஸ்லாம் ஓகே இவங்கெல்லாம் சொல்றாங்க. சரி நானும் புதுசா வந்தேன். அவங்க சொன்னா ஓகே பண்ணிடுவோம்னுட்டு டிஷர்ட்டுக்கு நானும் ஓகே சொன்னேன். அப்புறம் ஆர்டர் போட்டு நாங்கள் எல்லாம் இது பண்ணிட்டோம். எனக்கு வந்து இவங்க கூட எல்லாம் போட்டிருக்கிறது ஒன்னா போட்டிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பர். அப்புறம் கோயில் வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எனக்கு எல்லாமே இங்கே பிடிச்சிருக்குது. அப்புறம் எனக்கு ஆசைப்படுற மாதிரி எதுவும் இல்லை, வேண்டுதலும் எனக்கு எதுவும் இல்லை. படிப்பு முடிச்சிட்டேன், ஒர்க்கு நல்லா இருக்குது. அம்மா அப்பா எல்லாரும் நல்லா நல்லா தான் இருக்காங்க. ஃபேமிலி எல்லாமே எல்லாருமே வந்துச்சு. ஏழைப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம உதவணும், அது மட்டும் வேண்டியிருக்கேன். அது மட்டும் நடந்தா போதும் எல்லாருக்கும். Okay, thank you.
வணக்கம் சார், உங்க பேரு?
சிவா, விஷால், அஸ்வத், ஸ்ரீ, சஞ்சய், மனோஜ்.
உங்க பேரு? எல்லாருமே இதே ஊர் தானா?
இங்கே வர்றாங்க.
வருஷம் வருஷம் இந்த கோவில் விசேஷத்துல வந்து கலந்துப்பீங்களா?
கண்டிப்பா.
இத்தனை நாள் இருக்கிறதுக்கும் இன்னைக்கும் ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷலா தெரிஞ்சிருக்கும்ல? ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நிறைய வைப் பண்ணிருப்பீங்க.
கண்டிப்பா எல்லாம் வாய்ப்பு.
வேற உங்களுக்கு இந்த கோவில்ல பிடிச்ச விஷயம் அப்படின்னா பர்சனலா எதை சொல்றீங்க? அது வேண்டி ஏதாவது உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம்.
அதெல்லாம் பைக்கெல்லாம்
பைக் எடுக்கணும்னு நினைச்சிருந்தே உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அந்த ஆள் தான் நிற்க வண்டி
இங்க வந்து நீங்க வேண்டி உங்களுக்கு பைக் கிடைச்சிருக்கு, அது உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்கு?
கிடைச்சிருக்கு.
கேட்டதை கரெக்டா pillaiyar கொடுத்துட்டாரு. காலையில இருந்து எல்லாருமே பூஜை எல்லாம் பாத்தீங்களா?
அதுல எல்லாம் வந்துருக்கு.
பூஜை நல்லா இருந்துச்சா?
அது அருமையா.
சரி, ஓகே, thank you.